குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பெரியவா என்ற மேதை பின்பற்றியது அறம் வழுவா துறவு பாதை, அதனால் அவர் பெற்றது எல்லா தரப்பினரின் மரியாதை. இந்த அனுஷ தினத்தில் போற்றி வணங்குவோம் அந்த சிவஸ்வரூபத்தை. இந்த அனுஷ தினத்தில் பெரியவா பற்றிய நிகழ்ச்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் நிகழ்வு, சாட்சாத் சர்வேஸ்வரர் தவஞானி கோலத்தில் நடமாடுவது உண்மை என்றாலும் சராசரி மனித உடல் எதிர்கொள்ளும் உபாதைகளெல்லாம் அந்த அவதார புருஷருக்கும் அனுபவமாகித்தான் இருந்திருக்கும். இருந்தாலும் தன்னுடைய உடல் வருத்தத்தை மகான் என்றும் காட்டிக்கொண்டதாக தெரியவில்லை. மாறாக தான் அனுபவிக்கும் சிரமங்கள் பிறருக்கு தெரியா வண்ணம் மறைத்தே திகழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் மகாமகம் வந்தது. ஸ்ரீ பெரியவா காஞ்சியில் சிவஸ்தானத்தில் அருளி கொண்டிருந்தார். அங்கிருந்து கும்பகோணம் சென்று மகாமகத்தில் புனித நீராடுவதற்கு மகானின் திருவுளம் நாட்டம் கொண்டிருந்தது. ஆனால் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்தே மாமுனிவர் உடல் நலம் சற்றே பாதிக்கப்பட்டிருப்பது போல சுற்றிலும் இருந்தோர் உணர்ந்திருந்தனர். ஆகவே மடத்து ஊழியர்களும் பக்தர்களும் ஸ்ரீ பெரியவா மகாமகத்திற்காக கும்பகோணம் செல்வதை விரும்பவில்லை. அவருக்கு இருந்த உடல்நிலையில் சுமார் நூற்றி அறுபத்தைந்து மைல்களுக்கு பிரயாணம் மேற்கொள்வது யாருக்கும் உசிதமாகப்படவில்லை. மடத்தில் ஏற்பாடு செய்த ஒரு பிரபல மருத்துவர் ஜனவரி மாதம் ஸ்ரீ பெரியவாளின் உடல்நிலையை பரிசோதிக்க அழைக்கப்பட்டார். அன்று மாலை நான்கு மணிக்கு தீவிரமாக மாமுனிவரின் உடல் நலம் பரிசோதிக்கப்பட்டது. அந்த டாக்டர் இதற்கென்று பிரத்யேகமாக புதிதாக வாங்கியிருந்த சோதனை கருவிகளோடு வந்திருந்தார். நடமாடும் தெய்வத்தின் தேக நிலையை அக்கருவிகள் ஆராய்ந்தன. மருத்துவர் வெகுநேர பரிசோதனைக்கு பின் தன் மருத்துவ அறிக்கையை மடத்து முக்கியஸ்தர்களிடம் சொல்வதற்காக தயாரான சமயத்தில் இதுவரை நடந்த நாடகத்தை ரசித்திருந்த வைத்தியநாதர் நிதானமான குரலில் பேசத் தொடங்கினார். நீங்க என்னென்ன சொல்லலாம்னு இருக்கேளோ அதை நான் சொல்கிறேன். எனக்கு பயோரியா இருக்குது, அதனால் சில பல்லை எடுக்கணும்னு அட்வைஸ் பண்ணுவேள். பல்லை எடுத்துட்டா சில மந்திரங்களை ஸ்பஷ்டமாக சொல்ல முடியாது. நீங்கள் என்னோட ஒரு பக்க நுரையீரல் சரியாக வேலை செய்யலேன்னு சொல்வேள். இது இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்தே இருக்குது. அப்போது ஒரு சமயம் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் பயந்து ஒரு ஆற்று மணலில் ஓடின போதிலிருந்தே இந்த கோளாறு இருக்கிறதுன்னு தெரியும். அப்புறம் என்னோட சிறுகுடல் கூட சரியாக வேலை செய்யலேன்னு சோதனைக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கும். இது அப்பப்போ உபவாசம் இருந்ததாலையும் டயத்துக்கு ஆகாரம் எடுத்துக்காததாலையும் தான் நீங்கள் சொல்ல போறேள். அதுக்கப்புறம் நெஞ்சில் கபம் அடைச்சின்னு இருக்கு. நான் சொல்கிறது சரிதானே? இப்படி ஒரு மிகப்பெரிய மருத்துவர் பரிசோதனைக்கு பின் கூறவிருந்த அத்தனை விஷயங்களையும் இப்பெரும் தெய்வம் நான் அறியாததா என உணர்த்தும் வகையில் ஒன்று விடாமல் தானே விளக்கிய போது அந்த வைத்தியர் விக்கித்து போய் நின்றார். டாக்டர் மெய்ஞானியை உணரப்பெற்றவரானார். இத்தனை சங்கடங்களையும் அனுபவித்தே தன் துறவற தர்மம் என ஏற்கும் இந்த தூய சந்நியாசியை சாஷ்டாங்கமாக வணங்கி எழுந்தார். கொஞ்சம் சத்தான ஆகாரமாக காலம் தவறாம பெரியவா எடுத்துண்டா நல்லது என்று மடத்து முக்கியஸ்தரிடம் தான் வந்த கடமைக்காக சொல்லிவிட்டு டாக்டர் சென்றார். அடுத்த நிகழ்வு, மகாபெரிவா யாத்திரை மேற்கொள்ளும் சமயத்தில் வழியில் பல இடங்களில் தங்குவது வழக்கம். அப்பொழுது பக்தர்கள் பலரும் தங்கள் இருப்பிடத்துக்கோ அல்லது தங்கள் பகுதியில் உள்ள கோயிலுக்கோ எழுந்தருளுமாறு பெரியவாளிடம் வேண்டிக் கொள்வார்கள். பக்தர்கள் அவ்வாறு விரும்பி அழைக்கும் இடம் கோயிலாக இருந்தால் மறுக்காமல் ஏற்றுக்கொண்டு அங்கே சென்று சுவாமி தரிசனம் செய்வார். அதில் ஏதாவது ஒரு இடத்தில் சிறிது நேரமோ அல்லது ஒரு நாளோ தங்கி பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். சில நேரங்களில் அந்த இடத்தில் ஏதாவது உபதேசம் நிகழ்த்துவதும் உண்டு. ஒரு சமயம் தமிழகம் முழுக்க திவ்ய யாத்திரை மேற்கொண்டிருந்தார். அப்போ வழியில் திருச்சிராப்பள்ளியில் சில நாட்கள் தங்க முடிவு செய்தார் பரமாச்சாரியார். ஏராளமானோர் மகா பெரிவாளை தினமும் தரிசித்த வண்ணம் இருந்தார்கள். கனிகள், புஷ்பங்கள், மடத்துக்கு தேவையான இதர பொருட்கள் என்று ஒவ்வொருவரும் அவர்களால் இயன்றதை காணிக்கையாக செலுத்தினார்கள். அந்த பக்தர்களின் கூட்டத்தில் கல்லூரி ஒன்றின் நிர்வாகியும் இருந்தார். அவர் முறை வந்தபோது நிறைய பழங்களையும் புஷ்பங்களையும் பெரியவா திருவடியில் காணிக்கையாக செலுத்தினார். அத்துடன் தங்களின் கல்லூரியில் பெரியவாளின் பொற்பாதம் பட வேண்டும் என்றும் குழந்தைகளுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்றும் விண்ணப்பித்தார். அதை கேட்ட பெரியவா அதற்கு பதில் எதுவும் சொல்லவில்லை. அவரும் தினமும் தொடர்ந்து வந்து பரமாச்சாரியாரை நமஸ்கரித்து அதே கோரிக்கையை விண்ணப்பித்து கொண்டே இருந்தார். இந்நிலையில் ஒரு நாள் ஆச்சாரியாரின் கனிவு கிடைத்தது. அன்றும் வந்திருந்த கல்லூரி நிர்வாகிக்கு கல்கண்டு மற்றும் குங்குமம் ஆகியவற்றை பிரசாதமாக கொடுத்த பெரியவா, நாளைக்கு கார்த்தால உன் காலேஜுக்கு வரேன், நீயும் உன் மனைவியும் ஒரு பசுமாடு கன்றுக்குட்டியோட காத்திருங்கோ என்றார்.
இப்படி ஒரு மொழிக்காகத்தானே இத்தனை நாட்களாக அந்த நிர்வாகி அலைந்து கொண்டிருந்தார். ஒரே சந்தோஷம். உற்சாகத்தோடு அப்படியே செய்யறேன் பெரியவா என்று கூறி விடை பெற்று சென்றார். ஆனால் எதற்காக பசுவும் கன்றும் கொண்டு வர சொன்னார் என்பதற்கான அர்த்தம் புரியாமல் அங்கிருந்து பலரும் குழப்பமடைந்தனர். மறுநாள் எழுந்தருளினார் பரமாச்சாரியார். பசுமாடு கன்று குட்டி பூர்ண கும்பத்துடன் மரியாதை செய்வதற்காக கல்லூரி வாசலில் அந்த நிர்வாகி தயாராக இருந்தார். பூர்ண கும்ப மரியாதையை மனப்பூர்வமாக பெற்றுக்கொண்ட பெரியவா, என் பாதம் எங்கெல்லாம் படணும்னு உனக்கு ஆசையோ அங்கெல்லாம் இந்த பசுமாடு கண்ணுக்குட்டியை பிடிச்சுண்டு நீ முன்னால போ, நான் பின்னால வரேன் என்றார். அப்படியே அந்த நிர்வாகியும் அவர் மனைவியும் பசுவையும் கன்றையும் முன்னால் அழைத்து செல்ல மகா பெரியவா பின்னாடியே தன் திருவடியை பதித்து நடந்தார். அத்தனை இடத்திற்கும் சென்று வந்ததும் கல்லூரியிலிருந்து வெளியே வந்து, என்ன உனக்கு திருப்தி ஆச்சா என்று ஆச்சாரியால் அவரிடம் கேட்டார். அந்த ஆனந்தத்தை தெரிவிக்க வார்த்தைகள் வராமல் கண்கள் கடலாக மனம் உருகி கருணாமூர்த்திக்கு நன்றி தெரிவிப்பதற்காக சாஷ்டாங்கமாக பாத நமஸ்காரம் செய்தார் அந்த நிர்வாகி. எனினும் பசுவும் கன்றும் பற்றிய ரகசியத்திற்கான விடை இதுவரை அவருக்கு தெரியவே இல்லை. முகாமுக்கு திரும்பிய பெரியவா மாலையில் அடியார்களிடம் பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது காலையில் கல்லூரிக்கு போன பேச்சும் வந்தது. ஒருவர், பெரியவா ஏன் காலேஜுக்கு பசுமாட்டு பின்னாலே போனேள் என்று கேட்டார். சிரித்த பரமாச்சாரியார், அவர் எங்கிட்ட ரொம்ப பக்தியா இருக்கார், நான் வந்தா அவர் காலேஜுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறார். ஆனால் அந்த காலேஜோ ஸ்திரீகள் படிக்கிற காலேஜ், அவ எல்லா நாளும் காலேஜுக்கு வருவா, மாதம் விலக வேண்டிய நாளும் வரலாம். அதனால்தான் யோஜனை செய்தேன். அவர் ஆசையும் நிறைவேறணும், என் ஆச்சாரமும் கெடக்கூடாது. அதுக்கு ஒரே வழி, எந்த தீட்டாக இருந்தாலும் அந்த இடத்தில் கோ பாதத்தூளி பட்டுட்டா அந்த இடம் பரிசுத்தமாயிடுறதா சாஸ்திரத்தில் இருக்கு. அதனால பசுமாட்டை முன்னால் விட்டுட்டு அது பின்னால் நானும் போயிட்டு வந்தேன் என்றார். இதை கேட்ட அனைவரும் பிரமிப்பிலிருந்து மீளவே இல்லை. இப்படியும் தர்ம சூட்சுமமா, இப்படியும் அறம் வழுவா துறவு வாழ்க்கையா, பக்தர்களின் மனம் கோணாது நடக்க வேண்டும் என்ற இது போன்ற உயரிய எண்ணம் எத்தனை பேருக்கு வரும்? இதற்காகத்தான் பல நாட்களாக பெரியவா யோசித்து தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இருக்கிறார் என்பதை நினைக்கும் போது புல்லரிக்காமல் வேறு என்ன செய்யும்?
அடுத்த நிகழ்வு, பெரிவாளுக்கு பசி, தாகம், தூக்கம் என்பதற்கெல்லாம் நேர ஒதுக்கீடு கிடையாது. பிக்ஷை பண்ண வேண்டியிருக்கிறதே என்பது போல விட்டேத்தியாக பிக்ஷை செய்வார்கள். ஆனால் அவருக்கு தொண்டு செய்யும் பக்தர்களுக்கு அப்படி இருக்க முடியுமா? காலம் கடந்து கொண்டிருப்பதை வயிறு நினைவூட்டுகிறது. பெரியவாள் பிக்ஷை செய்யாதிருக்கும் போது இவர்கள் உணவு கொள்ள முடியாதே. சாயங்காலம் மணி நாலு ஆனாலும் உணவை பற்றிய சிந்தனையே இல்லாமல் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அணுக்க தொண்டர்களுக்கு ஆத்திரமாக வரும். என்ன செய்ய, பெரியவாளுக்கு நினைவுபடுத்த முடியுமா? அல்லது பக்தர்களைத்தான் விரட்ட முடியுமா? பெரியவா அறையில் அவர் கண்ணில் படுகிற மாதிரி ஒரு டைம் பீஸ் இருக்கும். அதை அவ்வப்போது பார்க்கவும் செய்வார்கள். துணிச்சலான ஒரு தொண்டர் ஒரு உபாயம் கூறினார். இதை பாருங்கோடா, மணி மூணரை ஆகி இருக்கு. இப்போதே கடிகாரத்தின் முள்ளை திருப்பி நாலரை ஆக்கி விடுகிறேன். உடனே உடன் உழைக்கும் நாலைந்து பேரும் சரி என்று தலையாட்டினார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்றைக்கு கடிகாரத்தையே பெரியவா பார்க்கவில்லை. ஒரு மணி நேரம் தள்ளி வைத்து மணி ஐந்தை காட்டியதும் சாவகாசமாக எழுந்தார்கள் பிக்ஷைக்கு. நாலைந்து நாட்கள் இப்படியே கழிந்தன. பெரியவாளை கொஞ்சம் ஏமாற்றிவிட்ட அசட்டு திருப்தி தொண்டர்களுக்கு. ஒரு பக்தர் வந்தார். பெரியவாளிடம் எல்லை இல்லாத பக்தி. பெரியவா சாட்சாத் பரமேஸ்வரன் அவதாரம், சுத்தஸ்வரூபம், ஸ்படிகம் மாதிரி, சச்சிதானந்தம், ஞான திருவுரு என்றெல்லாம் மனமுருகி தோத்திரம் செய்தார். அவர் பேசி முடித்ததும் பெரியவா சிரித்து கொண்டே சொன்னார்கள், நீ சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை, என்கிட்ட என்ன சக்தி இருக்கு? இதோ இருக்கிற இந்த கடிகாரம் கூட சரியான நேரம் காட்டுறதில்ல, ரொம்ப வேகமாக போகிறது. என்கிட்ட ஏதாவது அபூர்வ சக்தி இருந்தால் இந்த முள்ளை பின்னுக்கு தள்ளி வைக்க மாட்டேனோ? துணிச்சல்கார தொண்டர் தடால் என்று விழுந்து தேம்பினார். சரி சரி எழுந்துரு, எனக்கு கடிகாரம் வேண்டாம், காலண்டர் போதும். உங்களுக்கும் பசிக்கும் என்கிற எண்ணம் எனக்கு தெரியாமல் போயிடுத்தே. அத்தனை தொண்டர்களும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து மன்னிப்பு கோரினார்கள். பெரியவாளை ஏமாற்றவும் முடியாது, தர்மத்திலிருந்து மாற்றவும் முடியாது என்பது அந்த பக்தர்களுக்கு மட்டுமா புரிகிறது? நமக்கும் தான் புரிகிறது. அந்த தர்மம் தவறாத தயாபரனை இந்த அம்ச நாளில் வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.